சரி, வினையால் அணையும் பெயர் என்றால் என்ன? யார் கூறுகின்றீர்கள் பார்க்கலாம்.
வினை அடியாகப் பிறந்து வினைச்சொல்லின் இயல்புகளையும் கொண்டுள்ள பெயர்ச்சொல் என்று கூறலாமா?
சரிதான், அவ்வாறு கூற முடியும் என்றாலும் அதில் தெளிவில்லை அல்லவா? தெளிவாக கூறுவதாயின் வினையால் அணையும் பெயர் என்பது வினை அடியாக பிறந்து வினையையும் அல்லது செயலையும் காலத்தையும் வினை புரிகின்ற கருத்தாவையும் உணர்த்தும் பெயர் என கூறலாம்.
ஆமையா.
சரி, இப்பொழுது வினையால் அணையும் பெயருக்கு சில உதாரணங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
படித்தாள், எழுதுகிறான், உழுதது.
இந்த உதாரணங்கள் சரியானவைகள் தானா பிள்ளைகளே?
இவை வினையாலணையும் பெயராகவும் வரும் என்றாலும் அவற்றை தனிச்சொற்களாக கூறுகின்ற பொழுது குழப்பமாக உள்ளது.
சரிதான், வாக்கியங்களில் அவற்றை கூறினால்தான் அவை தெளிவான உதாரணங்கள் ஆகும். இங்கே சங்கீதா கூறும் பார்க்கலாம்.
அம்மா படித்தாளுக்கு தேநீர் கொடுத்தார். எழுதுகிறானின் பேனா உடைந்து விட்டது. வயலில் உழுதது களைத்து படுத்து விட்டது.
ஆம், இவ்வாறு கூறினால்தான் வினையால் அணையும் பெயரை இனங்காண முடியும்.
ஆனால் ஐயா, இன்று நாம் சாதாரணமாக இவ்வாறு பயன்படுத்துவதில்லைதானே?
ஆம் கமலன், இன்றைய வழக்கில் வினையால் அணையும் பெயரை இவ்வாறு பயன்படுத்துவதில்லை. அம்மா படித்தவளுக்கு தேநீர் கொடுத்தார். எழுதுகிறவனின் பேனா உடைந்து விட்டது. வயலில் உழுதது களைத்து படுத்து விட்டது. இவ்வாறு படித்தவள், எழுதுகிறவன், உழுதது என்றுதான் வினையால் அணையும் பெயரை பயன்படுத்துகின்றோம்.
ஆமையா, இவ்வாறுதான் இன்று நாம் பயன்படுத்துகின்றோம்.
இன்றைய வழக்கில் நாம் பயன்படுத்துகின்ற வினையால் அணையும் பெயர்களின் அமைப்பினை விளங்கிக் கொள்வது அவசியமாகும். சங்கீதா, படித்தவள் என்ற சொல்லை பிரித்து எழுதும் பார்க்கலாம்.
படி இத் அவள். சரிதானே ஐயா?
நீங்கள் கூறியது சரி. இதில் படி என்பது எவ்வகையானது?
படி என்பது பகுதி.
ஆமாம், படி என்பது பகுதிதான். அதனை வினையடி என்றும் கூறலாமா?
கூறலாம் ஐயா.
சரி. இதில் இத்துத் என்பது எவ்வகையானது?
இது இடைநிலை ஆகும்.
ஆம், காலங்காட்டும் இடைநிலைதான். அவ்வாறாயின் அவள் என்பது என்ன?
அது என்ன விகுதியா?
இல்லை, அது விகுதி அல்ல. சாதாரணமாக அவள் போன்ற சொற்களை நாம் எவ்வாறு அழைப்போம்?
சாதாரணமாக அவற்றை படர்க்கை பெயர்கள் என்போம்.
ஆம், இங்கும் அவை படர்க்கை பெயர்கள்தான். அவ்வாறாயின் வினையால் அணையும் பெயரின் அமைப்பு என்ன என உங்களால் கூற முடியும் தானே?
வினையடி கால இடைநிலை படர்க்கைப் பெயர் என்பதுதான் வினையாலணையும் பெயரின் அமைப்பு ஆகும்.
ஆம் சங்கீதா, சரியாக சொன்னீர்.
ஆமையா.
சரி, இங்கு நாம் பார்த்த உதாரணங்கள் எல்லாம் உடன்பாடானவை. அதாவது செயல் நடந்தமையை கூறுகின்றவை. இவை உடன்பாட்டு வினையால் அணையும் பெயர்கள் ஆகும். நாம் மேலே பார்த்த அமைப்பும் உடன்பாட்டு வினையால் அணையும் பெயருக்கு உரியதே. எதிர்மறை வினையால் அணையும் பெயருக்கு ஓர் உதாரணம் கூறுங்கள் பார்க்கலாம்.
படியாதவள் எதிர்மறை வினையால் அணையும் பெயர்தானே?
ஆமாம், அது எதிர்மறை வினையால் அணையும் பெயர்தான். இதனை பிரித்து கூறுங்கள்.
படி ஆத் அவள்.
ஆம், அது சரிதான். இங்கு ஆத் என்பது என்ன?
அது எதிர்மறை இடைநிலையாகும்.
ஆமாம், அது எதிர்மறை இடைநிலைதான். எனவே எதிர்மறை வினையால் அணையும் பெயர்களில் கால இடைநிலைக்கு பதிலாக எதிர்மறை இடைநிலை இடம்பெறுகின்றது.
அவ்வாறாயின் எதிர்மறை வினையாலணையும் பெயரின் அமைப்பு வினையடி, எதிர்மறை இடைநிலை, படர்க்கை பெயர் என அமையும் தானே ஐயா?
நல்லது பிள்ளைகளே, அதுதான் எதிர்மறை வினையால் அணையும் பெயரின் அமைப்பு ஆகும். இப்பொழுது நீங்கள் அனைவரும் வினையால் அணையும் பெயர் தொடர்பாக பூரண விளக்கம் பெற்றிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
ஆமையா, நன்றாக விளங்கிக் கொண்டோம்.
சரி, அடுத்த பாட வேளையில் சந்திக்கலாம். வணக்கம் பிள்ளைகளே.
வணக்கம் ஐயா.